Hi friends, welcome to our Tamil info. இன்னைக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பொதுப்பணித்துறை வந்து ஜாப் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஆண்கள் பெண்கள் இருவருமே இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் மோடும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். இந்த ஜாபுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா டிப்ளமோ, டிகிரி, இன்ஜினியரிங் அப்படின்னு எது முடிச்சாலும் இதுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாபுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் முதல்ல நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம tamil info channel subscribe பண்ணிக்கோங்க. ஜாப் ரிலேட்டடாக எல்லா விதமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஜாப் ரிலேட்டடாக சர்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த ஜாப் வேகன்சி பார்த்தோம்னா தமிழ்நாடு பொதுப்பணித்துறையிலேருந்து ஜாப் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு பார்த்தோம்னா நமக்கு 1 இயர் அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்துட்டு 1 இயர் மட்டும் தான் ஒர்க் பண்ண முடியும். இதுக்கான அப்ளிகேஷன் மோடு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா 2020ல இருந்துட்டு 2024க்குள்ள யாரெல்லாம் வந்துட்டு படிச்சு முடிச்சிருக்காங்களோ, அதாவது டிப்ளமோ கிராஜுவேட், அதாவது டிப்ளமோ டிகிரி இன்ஜினியரிங்ல எதை முடிச்சிருந்தாலும் இந்த இயர்லேருந்து இந்த இயர்க்குள்ள யாரெல்லாம் பாஸ் அவுட் ஆயிருக்காங்களோ அவங்க மட்டும் தான் ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். அது தெளிவாக ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வேலையை பொறுத்தவரையும் 3 விதமான கேட்டகரியில அவங்க ஆட்களை தேர்வு செய்றாங்க. கேட்டகரி 1 பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா civil engineering, electrical and electronics engineering, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர். இந்த 3 டிசிப்ளின் கேட்டகரியில பார்த்தீங்கன்னா ஆட்களை தேர்வு செய்றாங்க. இதுல சிவில் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா 420 வேகன்சி இருக்கு. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா 28, ஆர்கிடெக்சர் பார்த்தீங்கன்னா 12 வேகன்சி எடுக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ஜாப் வேகன்சி. இதுக்கு மந்த்லி ஸ்டைஃபனை பார்த்தோன்னா 9,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா கேட்டகரி 2, இது பார்த்தோன்னா டிப்ளமோ முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான வேகன்சி தான் அது. இதுல பார்த்தோன்னா civil engineering, electrical and electronics engineering, architecture. இதுவும் பார்த்தோன்னா முன்னாடி சொன்ன மாதிரி இன்ஜினியரிங்ல என்னென்ன பொசிஷன் எடுத்தாங்களோ அதே பொசிஷன் தான் இங்கே எடுக்கிறாங்க. இதுக்கான வேகன்சி பார்த்தோன்னா சிவில் இன்ஜினியருக்கு 150 வேகன்சி இருக்கு. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தோன்னா 5 வேகன்சி, ஆர்கிடெக்சர் பார்த்தோன்னா 5, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 120 வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கு மந்த்லி ஸ்டைஃபனை பார்த்தோன்னா 8,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கேட்டகரி 3 பார்த்தோம்னா நான் இன்ஜினியரிங் கேட்டகரியில வந்துட்டு ஆட்களை தேர்வு செய்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஜினியரிங் இல்லாத படிப்பு இருக்கு பார்த்தீங்களா, டிகிரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் வரும். இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா கேட்டகரி 1 பொறுத்தவரையும் இன்ஜினியரிங் இல்லைன்னா பிடெக்ல ரெகுலர் இல்லை ஃபுல் டைத்துல இந்த கோர்ஸ் முடிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம தாராளமாக இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி 2, கேட்டகரி 3 ரெண்டுக்குமே பார்த்தோம்னா ரெகுலர் இல்லை ஃபுல் டயத்துல நம்ம வந்து கோர்ஸ் முடிச்சிருந்தோம்னா இந்த ஜாப்புக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா ஆஸ் பர் the அப்ரண்டிஸ்ஷிப்னு சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா ரிசர்வேஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. யாரா இருக்கலாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, pwd இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் இருக்கு. இதுக்கான டியூரேஷன் பார்த்தோம்னா 1 இயர் வந்துட்டு நம்ம இதில் ஒர்க் பண்ண முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் இல்லை 1 இயர்க்கு மேலே வேற ஏதாவது அப்ரண்டிஸ்ஷிப் ப்ராப்ளம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. Not eligible to அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தோம்னா ஷார்ட் லிஸ்ட் மூலம் தான் பார்த்தீங்கன்னா ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா percentage of the mark. So percentage படி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதோட பர்சன்டேஜ் படி தான் ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி ஆட்களை தேர்வு செய்வாங்களோ அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு பொருந்தும். இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க.
இதுல கேட்டகரி ஏ பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்க ஓல்டு ஸ்டூடெண்டா இருந்தாலோ இல்லை நீங்க mhrd.nats.government.in இதுல போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலோ, இது வந்து ஓல்டு வெப்சைட்டு, இதுல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா nats.educationgovernment.in இதுல போயிட்டு நீங்க லாகின் பண்ணணும். அதான் இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க ஓல்டு ஸ்டூடெண்டா இருந்தீங்க அப்படின்னா இது ஸ்டூடெண்ட் ஐடி இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்க இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் வரும். அது மூலமா உங்க பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிட்டு திரும்பவும் ஸ்டூடெண்ட் லாகின்ல போயிட்டு உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணும். இது வந்துட்டு என்ரோல்மெண்ட் ஐடி கிரியேட் பண்றதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். அதை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 12 டிஜிட்ல உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஐடி கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க எப்போதும் போல நார்மலா போயிட்டு nats.educationgovernment.in இருக்கு பார்த்தீங்களா, இந்த புதிய வெப்சைட்ல போயிட்டு நீங்க லாகின் பண்ணி இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க வந்து ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கேட்டகரி பிஏ பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா nats.educationgovernment.in இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சிருப்பீங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க டேரக்டா போயிட்டு இந்த வெப்சைட்ல போயிட்டு லாகின் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா கேட்டகரி சி. இது பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டைம் யாரு வர்றாங்களோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் ஐடி இருக்காது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா nats.educationgovernment.in முன்னாடி சொன்ன வெப்சைட்ல போயிட்டு ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதுல போயிட்டு உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா 12 டிஜிட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஐடி வரும். அதை வச்சு நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு இதை போயிட்டு உங்க லாகின் பேஜ்ல போட்டுட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான டேட்னு பார்த்தீங்கன்னா 25/11/2024 31/12/2024 இந்த டேட்டுக்குள்ள நம்ம வந்துட்டு ஆன்லைன்ல அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஷார்ட் லிஸ்ட் டேட் பார்த்தோம்னா 8/1/2025 இந்த டேட்ல பார்த்தோம்னா நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. உங்களுக்கான வெரிஃபிகேஷன் பார்த்தோம்னா 21/1/2025 இருந்துட்டு 24/1/2025 இந்த டேட்டுக்குள்ள பார்த்தோம்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தோம்னா சென்னையில. உங்களுக்கான ஷார்ட் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்ல போயிட்டு யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்க போயிட்டு இந்த வெப்சைட்ல செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் யாராவது ஜாப் ரேட்டை சர்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.